ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். தனுசு ராசிக்கு நாம் இந்த வீடியோவில் பலம் பலகீனத்தை பற்றியும் இரண்டு பக்கங்களை பற்றியும் நாம் விவாதிக்க இருக்கிறோம். அன்பு சார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்பலிங்கம் பஜே பாண்டுரங்கம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் வரை இந்த ராசியில் இடம்பெறுகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் வார்த்தைகளை ஜாலத்தோடு வர்ணிப்பதில் வல்லவர்கள். இவர்களுக்கு தெரியாத சப்ஜெக்டே இல்லை என்று சொல்லலாம். அனைத்து துறைகளிலும் கெட்டிக்காரராக இருப்பார்கள். அனைத்து விதமான விஷய ஞானங்களிலும் மூக்கை நீட்டி அதில் ஏதாவது ஒன்றை நித்தம் நித்தம் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற கொள்கையும் எண்ணமும் உள்ளவர்கள். இவர்களுக்கு பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளுக்கு நாள் வயசு ஏறிக்கிட்டே போனாலும் கூட பார்ப்பதற்கு கிளத்தோற்றம் வராமல் பார்த்து கொள்வார்கள். யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டார்கள். குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என என்கிற வகையில் எல்லாற்றையும் சிரித்த முகமாக இருப்பார்கள். சுலபமாக பழகுவார்கள். ஒரு முறை பழகிவிட்டால் இவர்களிடத்தில் எப்படியாவது நாம் நட்பாக இருக்க வேண்டும், இவர்களை சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் மற்றவர்களுக்கு உண்டு. அறிவுத்திறன் இவர்களிடத்தில் அறிவாக இருக்கும். அறிவை தேடுவதிலே இருக்கும். ஒரு குழந்தைத்தனம் இருக்கும். இவர்கள் அறிவாற்றலுக்கு ஈடு சொல்ல முடியாது. எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இவர்களிடத்தில் உண்டு. ஆன்மீகத்திலும் ரொம்ப அக்கறையாக இருப்பார்கள். பொறுமை அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை வாழ்வதிலும் அவர்கள் பொறுமையை கடைபிடிப்பார்கள். யாராவது தேவையற்ற கோரிக்கைகளை வைத்து அவர்களது பெருந்தன்மைக்கு சோதனை வந்தாலும் சில நேரங்களில் பொறுமையை இழந்துடுவார்கள். நகைச்சுவை இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நகைச்சுவை உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்களாக இருப்பார்கள். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தனுசு ராசிக்கு தங்களுடைய தீவிரத்தை காட்டுவதற்கும் விடாப்புடியாக ஒரு உறுதியோடு செயல்படுவார்கள். அதே போல இவர்கள் அடுத்தவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமலேயே அவர்களிடமிருந்து பெற வேண்டியதை பெற்றும் அப்படிப்பட்ட ஆற்றலும் வசீகரத்தன்மையும் இவர்களிடத்தில் உண்டு.
இந்த ராசியில் உள்ள ஆண்கள் பல தெளிவான அறிவை பெற்றிருப்பார்கள். நுனி புல் மேயாமல் ஆழமாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும் பழக்கத்தால் உலக அறிவெல்லாம் இவர்களுக்குள் வந்து சேரும். அதனால் இவர்கள் பொறுத்தளவில் வாழ்க்கையில் இவர்களுடைய திருமண உறவு வாழ்க்கையாக இருந்தாலும் தொழில்துறையாக இருந்தாலும் இவர்களுடைய ஆளுமை திறமை எப்படி இருக்கும்னா வாக்கு வல்லமை இருக்கும். பிறரை கவருவார்கள், ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளை செயல்படுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வாக்கு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற பார்ப்பார்கள். மனோரீதியாக சுய கட்டுப்பாடு கொண்ட தனுசு ராசி ஆண்கள் சரளமாக பேச்சு திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு குறுக்கீடுகள் வந்தாலும் அவர்கள் உரையாடும் திறன், பேச்சு திறன் அவர்களால் குறைக்க முடியாது. நினைத்ததை முடிக்கிற வரையிலும் இவங்க ஓயவே மாட்டாங்க. குறுக்கு வழி இவங்களுக்கு ஒத்து வராது, ஒவ்வாது. குறுக்கு வழியில் போனார்கள் என்றால் பிரச்சனையை சந்திப்பார்கள். எதிலையும் நேர்மை, நேர்வழியிலேயே இவர்கள் வாழ்விருக்கும். இவர்களும் மற்றவர்களுக்கு அப்படித்தான் உபதேசம் செய்வார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக பொறுமை எனும் குணம் இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதே போல் இவங்க பெண்களாக இருந்தாலும் இயற்கையை ரசிப்பதும் சாகச பயணங்கள் மேற்கொள்வதிலும் விருப்பம் இருக்கும். காதலில் விழுவதும் அதை சொல்வதிலும் அவசரமாக காட்டுவாங்க. இவங்க நினைத்தது நடக்காம போயிடுச்சுன்னா எளிதில் விரக்தி அடைஞ்சிருவாங்க. தனுசு ராசி ஆண்களுக்கு வாழ்க்கை என்பது மிகவும் எளிமையான விஷயமா இருக்கும். தேவையில்லாதவற்றையெல்லாம் பேசி நேரத்தை வீணடிப்பதை விரும்ப மாட்டாங்க. கருத்துக்களை கூறுவதில் வெளிப்படைத்தன்மையை காட்டுவாங்க. சில நேரத்தில் இவங்கள்ட்ட பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இவங்களை சமரசப்படுத்தி மென்மைப்படுத்தும் திறமையும் சில நேரம் வச்சுருப்பாங்க. இவங்களுடைய மென்மையான சுபாவம் இவங்களை பார்த்த மாத்திரத்தில் அடுத்தவர்களுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள் தீர்வது போல் இருக்கும். உறவுகள் இடத்துல ரொம்ப பாசமாக ஆழமாக இருப்பாங்க. பராமரிப்பதிலையும் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். எல்லாரிடத்துலையும் நல்ல உறவாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். பிடிக்காத குணங்களை பற்றி பெரிதுபடுத்த மாட்டாங்க. எந்த தகராறுகளையும் தீர்த்து வைக்கும் குணமும் ஆற்றலும் உண்டு. அதே போல் ஆளுமையில் கவர்ச்சி, சமரசத்தன்மை, எதையும் நம்பிக்கையோடு அணுகுவது, முடியலைன்னு சொன்னால் அதை முடித்து காட்டக்கூடிய திறமை, எல்லா நேரங்களிலும் இவர்கள் சிறப்பாக இருப்பாங்க. உங்கள் தோற்றத்தை நேர்த்தியுடன் காட்டுவதை விரும்புவாங்க. ஸ்டைலாக அணிவதில் ஆர்வம் காட்டுவாங்க. ஸ்டைலாக இருக்குன்னு நினைப்பாங்க. தலை முதல் கால் வரை தோற்றப்பொலிவோடு திகழ வேண்டும். பெண்களும் அதே போல் ஆடம்பரத்தை விரும்புவாங்க. குறிக்கோள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தீர்க்கமான குறிக்கோள் ஒரு விஷயத்தில் தங்களுடைய முத்திரையை பதிப்பார்கள். சாதிக்க வேண்டும் என்கிற ஒரு வேட்கை இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். உள்ளார்ந்த திறமை, அறிவாற்றல், பேச்சாற்றல், குறிக்கோள்களை எட்டுவதில் சாதனை புரிவார்கள். ஒரு வேலையை ஒரு வாரத்துக்கு அப்புறம் நடக்கணும்னா இன்றிலிருந்து அவர்கள் சிந்திக்க தொடங்கி விடுவார்கள். அந்த வேலையோடு அது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறதுல அவர்கள் அந்த வெறித்தனமாக இருப்பார்கள். அதோடு அசோசியேட் ஆகிவிடுவார்கள். இவங்களுடைய படைப்பாற்றல், சொத்து திரட்டுவதிலேயும் கெட்டிக்காரராக இருப்பாங்க. இவங்களிடத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் நல்ல உணவை விரும்புவார்கள். அதே போல் நல்ல சாப்பாட்டு விஷயத்திலையும் ஈடுபாடு உள்ளவர்கள். சுயமரியாதையிலையும் ஆதிக்கம் கொண்டவர்கள். எதையும் சாதுரியமாக கையாளுவார்கள். எப்பொழுதுமே தன்முனைப்பு இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். அந்த இயல்பு அதிக இயற்கையாகவே இருக்கும். கடமையை திறம்பட செய்வார்கள். பொறுப்புணர்ச்சி மிக்கவர்கள். அதே போல் ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கோடு வாழ்வார்கள். ஒழுக்கம், கட்டுப்பாடு, நடத்தை சிறப்பாக இருக்கும். சில நேரத்தில் சோம்பலாகவும் இருப்பாங்க. அதனால் இவர்கள் வாழ்க்கையில் பொறுத்தளவில் வாலிபத்தில் இவர்கள் மன்மதனாக இருப்பார்கள். லீலைகளில் மன்னவனாக இருப்பார்கள். நடைமுறைக்கு உகந்த வாழ்க்கையை மேற்கொள்ளவே தனுசு ராசி ஆண்கள் விரும்புவார்கள். கற்பனையில் மிதப்பதை விட உண்மையில் சாதிப்பதைத்தான் இவர்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக விரும்புவாங்க. சிறு வயதில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சோம்பல்களால் அதிக நேரம் அவர்கள் பெருமைக்கு விரும்புவார்கள். தன்னை யாராவது பாராட்டினால் அங்கு இருப்பார்கள். அதுபோல் இவர்கள் பேசுவது உறக்க சத்தம் போடுவது போல் இருக்கும். கம்பீரமாக இருப்பார்கள். தொலைநோக்கு இலக்கோ வாழ்க்கையின் எளிய அணுகுமுறையை விட்டுவிட மாட்டார்கள். அதனால் இவர்களுடைய உணர்வுகள், நம்பிக்கைகள், எதிர்காலத்தில் நான் எப்படி இருப்பேன், நான் எப்படி இருப்பேன் என்ற சிந்தனையோடைய அவர்கள் இருப்பார்கள். சிறு வயதிலேயே அவர்கள் எதிர்காலத்தில் உள்ள தன் மனைவி, மக்கள், வீடு, வாசல், சொத்து, சுகத்தை பற்றிய கற்பனையும் ஆழமான அடித்தட்டும் உள்ளவராக இருப்பார்கள். அதே போல யாரிடத்திலும் குறை காண மாட்டார்கள். இயல்புக்கு மாறாக ஏதாவது நடந்துச்சுன்னா தான் இவர்கள் அந்த பொறுப்பில் உள்ளவர்கள் மீது குறை சொல்வார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு மீது உள்ள கோபதாபங்கள் அதிகமாக இருக்காது. அதனால் இவர்கள் குணங்கள் பொதுவாக பொருந்தாது. தீய குணங்களை விட்டு வெகு தூரம் விலகியிருப்பார்கள். யாராவது அதிகமாக பாராட்டினால் அதிகமாக மகிழ்வார்கள். அதனால் இவங்க பொறுத்தளவில் புகழ்ச்சிக்கு கொஞ்சம் மயங்குவாங்க. நேர்மையின்மை என்பது இவர்களிடத்தில் இருக்காது. எவ்வளவோ இன்னல்கள், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வாழ்க்கையில் சந்தித்தாலும் கூட எப்படியாவது மேலே வந்துடுவாங்க. ஆக்கப்பூர்வமான ஒரு அணுகுமுறை, எதையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய உள்ளம் ஆகியவற்றால் இவர்கள் பல இன்னல்களை கடந்து வேகமாக முன்னேறி வருவார்கள்.
வெற்றியும் தோல்வியும் இவர்கள் தோளில் போட்ட துண்டு. அதனால் வெற்றிகளை பகிரங்கமாக பறைசாற்றுவார்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடம் மட்டும்தான் வெற்றியை பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் வாழ்க்கையில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டமான சூழல் இயல்பாக பொறுமையாக இருந்து அதை வெற்றி பெறுவார்கள். கொஞ்சம் முன்கோபம் அவங்கள்ட்ட இருக்கும். பிறருடன் மோதல் ஏற்படும் சமயங்களில் குரலை உயர்த்தாமல் கட்டுப்படுத்த வருவார்கள். நல்ல இவர்கள் பொறுத்தளவில் பலகீனம் என்றால் பலவீனம் என்றால் இவங்களுடைய இரண்ட பக்கங்கள் சிறப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய பணிகளின் போது அதிகமாக பேசும் இவங்களது வழக்கம் அதில் தடையை ஏற்படுத்தும். 4 பேரும் கூட பார்க்காம அந்த இடத்தில் அவர்கள் குற்றத்தை கண்டுபிடித்து சத்தம் போடுவார்கள். இதுதான் அவர்கள் பலகீனம். கடவுள் முன் மண்டியிட்டு புலம்பினான். கடவுளே, என் மனம் போதித்த ஒழுக்கங்களை எல்லாம் நான் மீறாமல் இருக்கிறேன். தினமும் 5 முறை பிரார்த்தனை பண்ணுறேன். இனி என்னை ஏழை எலி போல் வைத்திருக்கிறாய் என்று கேட்டான். அதனால் இவர்கள் பொறுத்தளவில் வேகமாக எதையும் நடக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஒருத்தர் ஒரு நாள் கூட எதுவுமே பிரார்த்தனை பண்ணல, அவனுக்கு அதிகமாக கொடுத்துருக்குற, எனக்கு ஏன் கொடுக்கலன்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். கடவுள் சொன்னார், அவன் வளவலன்று புலம்பி என்னை போரடிப்பதில்லை, அதனால தான். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் சில பேர் தனுசு ராசிக்காரர்கள் உயர முடியாமல் போவதற்கு இந்த இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. காரணமே இல்லாமல் ஒரு விஷயத்தை கேட்காமலே போய் சொல்லக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. அதனால் இவர்களை கண்டால் சில பேர் விலகி ஓடுவதும் உண்டு. அதனால் பணியில் உள்ள நிறைகுறைகளை அறிந்திருந்த போதிலும் அதில் அறியாமல் சில சமயங்கள் தேவையற்ற ரிஸ்க் எடுப்பதன் மூலம் குந்தகங்களை விளையும். இந்த குணங்கள் உங்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தினாலும் இயல்பான அந்த அற்புத திறமையால், அறிவு திறமையால் அதை கூட உங்களால் நீக்க முடியும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். மூலம் நட்சத்திரம். இதில் மூல நட்சத்திரக்காரர்கள் யானையின் உருவப்படத்தை வைத்து வணங்க வேண்டும். யானைக்கு உணவு கொடுக்க வேண்டும். யானையினுடைய சாணத்தை வீட்டில் இருந்தால் சிறப்பு. வீட்டின் கன்னி மூலையில் இறைவனுடைய உருவப்படத்தை வைத்து வணங்க வேண்டும். இவர்கள் மராமரம் என்கிற மரத்தை நட்டு வளர்த்து வந்தால் இவர்களுடைய கர்மா போகும். வீட்டில் பெண்ணாய் வளர்த்து வர வேண்டும். பறவையில் செம்போந்து என்கிற பறவையை எதிர்காலத்தை சிறப்பாக்கும். கட்டில் தான் படுக்க வேண்டும். இவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை அவசியம் கை கொள்ள வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் வணங்க வேண்டிய தெய்வம் மயிலாடுதுறை மயூரநாதர், திருமாந்துறை சிவன் கோயில், ஆச்சாள்புரம் சிவன் கோயில். அதனால் அடுத்து பூராட நட்சத்திரக்காரர்கள், இவர்கள் கட்டில் தான் படுக்கணும், கட்டில் தான் இருக்கணும். இவர்கள் கங்கையை வணங்க வேண்டும். இவர்கள் வருண பகவானை வணங்க வேண்டும். மலைக்கடவுளை வணங்க வேண்டும். வஞ்சி மரம் என்பற மரத்தை வளர்த்து வந்தால் எதிர்கால கர்மா தீரும். இறந்த காலம் ஆண் குரங்கிற்கு உணவு கொடுக்க வேண்டும். அதே போல் இவர்கள் வாழ்க்கையில் மலர் வெண்தாமரை மலர். இவர்கள் தஞ்சை ஆகாசபுரீஸ்வரர் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில், திருச்சி அப்ரதீஸ்வரர் கோயில் நன்மை உண்டாகும். இவர்கள் வாழ்க்கையில் பலாப்பழம், ஆப்பிள், தக்காளி, மாவுமில், மாரியம்மன், நாற்காலி, மான், திருப்பதி கோபுரம், ஜலதரங்கம் இது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் விஸ்வதேவரை வணங்க வேண்டும். இவர்களும் கட்டிலில் தான் படுக்க வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் பலாமர கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து வந்தால் ஒரு பிறவியினுடைய பாவ சாபம் தீரும். அதே போல இவர்கள் மகான்களினுடைய பாத குரடுகளை வீட்டில் வைத்து வணங்கி வந்தால் வெற்றி உண்டு. விநாயக பெருமான் தான் அதிதேவதை. விநாயகர் கோவிலுக்கு நித்தம் நித்தம் செல்ல வேண்டும். குற்றாலம் குறும்பலாயீஸ்வரர் கோயில், கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில், திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோயில் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். ஹனுமான், இவர்கள் ஸ்ரீரங்கம், சீத்தாப்பழம், எண்ணெய் கடை, சமையலறை, குதிரை, கொலுசு இது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை முதல்ல சொல்லி, இரண்ட பக்கத்தை பின்ன சொல்லி, அடுத்த வட்ட முன்னேற்றத்தை பற்றிய குறிப்புகளோடு இந்த எபிசோடில் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.